வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. பொட்டி மாதிரி வருங்க பூமி. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 அடி ஒரு பூமி தள்ளி அடுத்த பூமிங்க இது. இதுக்கு வழின்னு பார்த்தீங்கன்னா 25 அடி வழி வந்துருங்க. பாருங்க, இது கல் பூமி, நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்தாலையெல்லாம் பாருங்கள், நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட் மொத்தமாக வந்து 45 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் விலையே 50 லட்சம் 55 லட்சம் கேட்குறாங்க. இது 1 ஏக்கர் 60 சென்ட் சேர்த்து 45 லட்சம் தானுங்க. இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இந்த ஏரியாவில் எங்கேயுமே பூமி இல்லைங்க. அது இந்த மாதிரி செம்மண் பூமியெல்லாம் கிடைக்காதுங்க. இந்த பூமி பார்க்குறாப்புன்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. சர்வீஸோ கிணறோ எதுவும் இல்லைங்க.